பிரெக்னன்சி சார்ந்த நிறைய விஷயங்களையும் அதுக்கு தேவையான நிறைய பொருட்கள், அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து கடைக்குள்ள வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. சில பேர் வந்து ஹைஜீனிக்கான ஆட்களா இருப்பீங்க. ஒரே இதுல வந்து பிள்ளைய கொண்டு போய் போட்டு நாங்க நெருக்கணுமா, இல்லைன்னு சொன்னா அது மூலமா ஏதாவது தொற்றுகள் வருமான்னு சொல்லி சந்தேகப்படுறாக்கள்லாம் இருக்கும் தானே. பம்ப் பண்ணி எடுத்தோம்னு சொன்னா மில்க் வந்து ஈஸியா வந்துடும் வெளியில. ஸோ அந்த மில்கை வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா பிள்ளை வந்து அன்னைக்கு ஃபுல்லா குடிக்கக்கூடிய மாதிரி. இந்த கடையின் ஓனரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அவருக்கு வந்து இந்த ஃபீல்டுல வந்து 5 வருட காலம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு. அதனால அவர் வந்து மெடிக்கல் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சதாலதான்.
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட சந்தோஷமாகவே இணைஞ்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து இந்த அங்காடி தெரு நிகழ்ச்சிக்காக யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடைகளுக்கும் போய் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி உங்களோட வந்து பகிர்ந்து கொள்வது வழமை. அந்த வகையில் நாங்கள் இன்றைய தினம் the family கேர்ன்னு சொல்கிற இந்த dress ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த dress Shop வந்து குறிப்பாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் பாயிண்ட் பெட்ரோ ரோட் புத்தூர் ஜங்ஷனில் தான் வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இன்னும் குறிப்பாக இந்த லொக்கேஷனை சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் வந்து பாயிண்ட் பெட்ரோ ரோட் பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய தபாட்பட்டி நிலையத்துக்கு முன்பதாக தான் வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய யூனிக்கான விஷயம், ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கான நிறைய பேக்கேஜ் வந்து வழங்குறாங்க. குறிப்பாக வந்து 14,500 ரூபாய், 15,000 ரூபா, 16,000 ரூபா என்று சொல்கிற இந்த 3 பேக்கேஜ் வந்து இங்கே வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து வேறு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் உள்ள இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களையும் தொடர்ந்தும் பார்க்கலாம்.
சரி, நாங்க சொன்ன மாதிரியே கடைக்குள்ள வந்துட்டோம். கடைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து என்ன சொல்றது, இந்த பிரெக்னன்சி சார்ந்த நிறைய விஷயங்களையும் அதுக்கு தேவையான நிறைய பொருட்கள், அது மட்டும் இல்லாம குழந்தைகள் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து கடைக்குள்ள வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா நாங்க என்ட்ரன்ஸால உள்ள வரும்போதே குட்டீஸ் போடக்கூடிய மாதிரியான குட்டி குட்டி கேப்ஸ் ஐட்டமா இருக்கட்டும், ஸ்டேஷனரி ஐட்டமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து முன்னுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி இருக்கும்போது உள்ள வரும்போதே அது ஒரு இம்ப்ரெசிவான ஒரு விஷயமா இருக்கு.
பிறந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரியான விஷயங்கள், க்ரீம் ஐட்டமாக இருக்கட்டும், க்ளோனாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் வந்து பவுடர் எல்லாமே வந்து இருக்குது. எல்லாருமே ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஆட்கள் பெரும்பாலும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து பேபி சருமி என்று சொல்கிற அந்த பிராண்டில் தான் வந்து எல்லாருமே விரும்புவீங்க. அதுவுமே பார்த்தீங்களன்னு சொன்னால் வந்து கைனகாலஜிஸ்டால் வந்து சர்டிஃபிகேட் பண்ணப்பட்ட ஒரு பிராண்ட் தான் வந்து இந்த பேபி சருமி என்ற ஒரு விஷயம் வந்து. அதுவும் குழந்தைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற போது ரொம்பவே பார்த்து பார்த்து பயன்படுத்துவோம். சென்சிட்டிவான விஷயங்கள் வந்து குழந்தைகளை வந்து உடனே தாக்கக்கூடும். அதால் நாங்கள் ரொம்பவுமே சுகாதாரமான விஷயங்களையுமே வந்து பயன்படுத்துவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சோப் எல்லாமே நாங்கள் வந்து ஒன்று ஒன்று வாங்கும்போது எங்களால் டக்குன்னு வாங்க முடியாது. இல்லைன்னு சொன்னால் வேஸ்ட் ஆஃப் மணி என்ற மாதிரி இருக்கும். அதுலேயுமே நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. முன்னில் அடித்த ப்ரைஸ்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்து கம்மி பண்ணி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ ப்ரைஸ்லேயுமே குறைவாக இருக்குது. அதை தாண்டி மேலே பிள்ளைகள் அணியக்கூடிய மாதிரியான நாப்கின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பேம்பஸுமே வந்து வச்சுருக்கணும். பேம்பஸுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விலை மதிப்பில் இருக்குது. அதுவும் ஒரு ஒரு பிராண்டில் இருக்குது. ஸ்மாலில் தொடங்கி லார்ஜ் அந்த மாதிரியான ஒவ்வொரு சைஸ்லேயுமே வந்து இருக்குது. அதுலேயுமே வந்து இப்போ ஆஃபர்ஸ் போய் கொண்டிருக்கு இங்கே வந்து. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அசமோதகான்ற ஒரு விஷயம், குழந்தைகளுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு வயிற்றில் ஏதாவது ஒரு கோளாறுகள் ஏற்படுகின்ற பட்சத்தில் இந்த அசமோதகான்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எப்பயுமே எடுத்து கொடுக்கறது வந்து வழமை. ஸோ அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அது ரொம்பவுமே பாராட்டத்தக்க ஒரு விஷயம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாமார்கள் இப்போ டெலிவரிக்கு போகிறதுக்கு முன்னாடி சீத்தை துணி எல்லாமே வாங்கிட்டு போவாங்க தானே. சீத்தையில் வந்து லுங்கிஸ் வாங்கிட்டு போவாங்க, மேலே போடக்கூடிய ப்ளவுசஸ் இது எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இப்போ காட்டன்லேயுமே வந்து வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து சில்க் இந்த மாதிரி ஒவ்வொரு டைப்லேயுமே வந்திருக்கு. பிரிண்டட் இல்லாதது வந்திருக்கு. அதே மாதிரி மேலே கட்டு போடக்கூடிய அந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் கலர்ஸ்லேயுமே வந்து வாங்கிட்டு போகலாம், இல்லாட்டி ஒயிட்லேயுமே வந்து வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி தான் வந்து இருக்குது. நெப்கின்ஸுமே நிறைய வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. அது பேக்டாகவும் இருக்குது. இதே நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்கணும்னு வச்சிங்கனாலுமே வந்து சிங்கிள் பீஸாவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. எப்பயுமே குறிப்பாக சொல்கிற ஒரு விஷயம், டெலிவரிக்கு போகக்கூடிய அம்மாமார்கள் வந்து அவங்களுக்கான நாப்கின்ஸை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். அதாவது சானிட்டரி நாப்கின்ஸ். ஸோ இது எல்லாமே டெலிவரிக்காகவே செப்பரேட்டாக வைக்கப்பட்ட நாப்கின்ஸுமே வந்து இருக்குது. அதுவுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுவுமே வந்து 100% பியூர் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கு.
குழந்தை உள்ள படுக்கும். நாங்க இதை போட்டு விட்டுட்டு இந்த சிப்பை மூடி விட்டோம்னு சொன்னா இலியான், கொசு, நுளம்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை நீங்க போற இடத்துக்குமே எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி தான் வந்திருக்கும். நீங்க போறீங்கன்னு சொன்னா உங்களோட வெஹிக்கிள் இல்லைன்னு சொன்னா பஸ்ல டிராவல் பண்றீங்கன்னாலும் இது எல்லாமே வந்து எங்களால கொண்டு போகக்கூடிய மாதிரியும் இருக்கும். என்னன்னு சொன்னா இந்த ரெண்டாம் அடிச்சிட்டோம்னு சொன்னா குட்டியாயிரும். ஸோ குட்டியானோடனே நாங்க இதுக்குள்ள இந்த சிப்பை போட்டுட்டு இதை எடுத்துட்டு போற மாதிரி தான் வந்திருக்கோம். இது இல்லாம இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பேட்மிண்டன் கிட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பேட்மிண்டன் எல்லாம் விளையாண்டோம்னு சொன்னா நாங்க உடல் பருமனை கம்மியாக்கி கொள்றதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கு. உடல் பருமன்ல அதிகமா இருக்கீங்கன்னு சொன்னா ஜிம்முக்கெல்லாம் போகணும் என்று எல்லாமே அவசியம் கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு விளையாட்டு நாங்க விளையாண்டாலுமே வந்து ஒரு நாளைக்கு ஒரு 1 hour விளையாடுவோமா, அந்த 1 hour டைம்ல வந்து விளையாண்டோம்ன்றாலே வந்து அந்த உடல் வந்து களைச்சி வேர்வை எல்லாம் வெளியாகிறதாலேயே நிறைய உடல் பருமன் வந்து குறைஞ்சிரும், கொழுப்பு குறைஞ்சிரும். இந்த மாதிரி குட்டி குட்டி மினி பர்ஸ் ஐட்டமா இருக்கட்டும், அம்மா பர்ஸ் கொண்டு போறான்னு சொன்னா பிள்ளைங்க அம்மா எனக்கும் தாங்க என்று பிள்ளை வந்து அடம் பிடிக்கிறது எல்லாம் இருக்கு தானே. ஸோ அந்த டைம்ல குட்டீஸுக்கு நாங்க இந்த மாதிரியான கியூட்டான பர்ஸ் ஐட்டம் வாங்கி கொடுத்தோம்னா அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை உள்ள போட்டு எடுத்துட்டு போவாங்க.
குட்டீஸ் போடக்கூடிய மாதிரியான ஃப்ராக் ஐட்டம் எல்லாமே வந்து 1000 ரூபான்ற விலை மதிப்பில் இருந்து ஆரம்பமாகுது. ஒவ்வொரு ஃப்ராக்குமே வந்து ஒவ்வொரு கலர் வெரைட்டிஸ்லேயுமே இருக்குது. இதை நீங்கள் நார்மலாக போடக்கூடிய காட்டன், விஸ்கோஸ் இந்த மாதிரியான ஃபேப்ரிக்ஸில் இருக்கக்கூடியதுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே 1000 ரூபான்ற விலை மதிப்பில் வந்து ஆரம்பமாகுது. இதே நீங்கள் பார்ட்டி வேஸுக்கு போடணும்னு சொல்லி நினைச்சிங்களா இருந்தால் பார்ட்டி வேஸுக்கு நீங்கள் வேர் பண்ணக்கூடிய மாதிரியான ஃப்ராக்ஸுமே இருக்குது. ப்ளூ, ஜெல்லோ, பிங்க் இந்த மாதிரியான நெட் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் இதெல்லாமே பண்ண ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குதுன்னு சொன்னால் சும்மாவா? ஸோ அது மட்டும் இல்லை, நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற ஒரு விஷயம் வந்து ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் வாங்கணும்னு சொல்கிற விஷயங்களை ரொம்பவுமே மலிவு விலையில் பேக்கேஜாக வாங்கணும்னு வச்சிங்கன்னா இங்கே வந்து வாங்குங்க. 14,200 ரூபா, 15,000 ரூபா, 16,000 ரூபான்னு சொல்கிற 3 பேக்கேஜ் வந்து இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேக்கேஜுமே வந்து ஒவ்வொரு பொருட்களை உள்ளடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பேக்கேஜையுமே வந்து நீங்கள் விரும்பி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான வசதிகளுமே இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெலிவரிஸுமே நீங்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. எனவே நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வாங்கணும்னு சொல்லி நினைச்சிங்களா இருந்தால் வந்து பாயிண்ட் பெட்ரோ ரோட் புத்தூர் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய the family கேர்ன்னு சொல்கிற இந்த ட்ரெஸ் ஷாப்புக்கு வந்தீங்களா இருந்தால் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே வந்து இங்கே வாங்கலாம். குறிப்பாக ப்ரெக்னென்சிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதையும் தாண்டி குறிப்பாக இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் பாயிண்ட் பெட்ரோ ரோட் புத்தூர் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய தபாட்பட்டி நிலையத்துக்கு முன்பதாகவே வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. எனவே மறக்காமல் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா இங்கே வந்து வாங்குங்க நேரடியாக. இல்லை நீங்கள் வெளி மாவட்டங்களில் இருக்கிறீங்களா இருந்தால் வந்து இவங்களுடைய தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு இவங்கள் மூலமாக உங்களுக்கு ஹோம் டெலிவரியுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நிறைய பேர் வந்து கூட வந்து கேரி பண்ணல, ஹெவி வெயிட்டா இருக்கணும்னு சொல்லி நினைப்பீங்க தானே. அப்படி நினைக்கிறீங்களேன்னு சொன்னா வந்து இந்த மாதிரி பேக்ஸுமே வந்துருக்கு. இந்த பேக்ஸ்லயுமே வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை வச்சு எடுத்துட்டு போகலாம். மேல ஒரு சிப் இருக்கு, இதுல வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்க வச்சுட்டு போகலாம். இதே சைட்ல ஒரு சிப் இருக்கு, இதுல நீங்க வந்து பிள்ளையோட வாட்டர் பாட்டிலா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னா ஃபீடிங் பாட்டில், இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய க்ரீம்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இதுல எடுத்துட்டு போகலாம். இல்லை நீங்கன்னு சொன்னா டானிக் ஏதாவது கொண்டு போறீங்கன்னாலும் இந்த சைட்ஸ்ல வந்து நீங்க வச்சுட்டு போகலாம். அதே மாதிரி பிள்ளையை நெருக்கிற விஷயம் இருக்கு தானே. இப்ப நாங்க வந்து கிளினிக் போறோம்னு சொன்னா நெருப்பம் தானே. ஸோ அதுக்கு இந்த மாதிரி பிள்ளைய உள்ள போட்டுட்டு தான் நாங்க நெருப்போம். அது இல்லாம நாங்க வீட்லயுமே வந்து பிள்ளைய இப்படி போட்டுட்டு மரத்துல இதை கட்டி விட்டாலுமே பிள்ளை தன்னை பாட்டில் இருக்கு. நாங்க கீழே வந்து இருந்து அந்த பிள்ளை விளையாடுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பேர் வந்து ஹைஜீனிக்கான ஆட்களா இருப்பீங்க. ஒரே இதுல வந்து பிள்ளைய கொண்டு போய் போட்டு நாங்க நெருக்கணுமா இல்லைன்னு சொன்னா அது மூலமா ஏதாவது தொற்றுகள் வருமான்னு சொல்லி சந்தேகப்படுறாங்கெல்லாம் இருக்குது தானே. அது இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா நீங்க தனியா செப்பரேட்டா ஒன்று வாங்கிட்டு இதையுமே கொண்டு போயிட்டு அங்க இருக்கிற மிஷின்ல நீங்க வந்து கொலைய விட்டீங்கன்னு சொன்னா பிள்ளைய உள்ள விட்டுட்டு நீங்க வெயிட் பார்த்துட்டு பிள்ளையுமே ஆரோக்கியமா கூட்டி கொண்டு வர மாதிரி தான் வந்திருக்கு. அப்படி கீழே பாத்தீங்கன்னு சொன்னா குட்டி குட்டி ஷூ ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஷூன்னு சொல்ல முடியாது, இது எல்லாமே சொக்ஸ் ஐட்டம். இது எல்லாமே வந்து மேக்சிமம் ஒரு 3 மாசம் 4 மாசம் இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்க வந்து போடலாம். ஸோ அவங்களுக்கு வந்து கியூட்டா இருக்கும். அதுவும் கேர்ள் பேபிஸுக்கு வந்து இன்னும் கியூட்டா இருக்கும். அதுக்காக பாய்ஸ்க்கு வந்து கியூட்டா இருக்காதுன்ற அர்த்தம் இல்லை, அவங்களுக்கும் கியூட்டா தான் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுமே வந்திருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஷூவா இருக்கட்டும், சாண்டில் இருக்கட்டும், ஸ்லிப்பர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 950 ரூபா என்ற விலை மதிப்புல தான் இது எல்லாமே வந்துருக்கு. கொரோனா முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் மாஸ்க் போடுறதே விட்டுட்டீங்க. நிறைய இடங்கள்ல மாஸ்க்குமே தேடினாலுமே கிடைக்காது. நம்ம டஸ்ட், இந்த பொல்யூஷன் இதுக்கெல்லாமே வந்து ஸ்கின்னை நாங்க வந்து காப்பாத்திக்கொள்ளணும் மாஸ்க் போடுறது ரொம்பவுமே நல்ல ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ மாஸ்க்குமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. இந்த மாஸ்க் பாத்தீங்கன்னா இப்படி போட்டோம்னா இங்க வரைக்கும் இந்த மாஸ்க் வந்து இருக்கும். ஸோ டஸ்ட் வந்து முகத்துக்குள்ள போறதை நாங்க வந்து தவிர்த்து கொள்ளலாம். அது இல்லாம இப்ப சுடுதண்ணி கேட்டில்னு சொல்லுவாங்க, வேக்யூம் ஃபிளாஸ்க் இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னா வந்து சுடுதண்ணி ஊற்றி வச்சா இப்ப நைட்ல வந்து பிரெக்னண்டா இருக்கும்போது பசிக்கும். எந்த டைம்ல பசிக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஏனென்று சொன்னா வந்து பாபா உள்ளுக்கு இருக்கும். நாங்க சாப்பிடுற சாப்பாடு வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது, குழந்தைக்கும் போய் சேருந்தேன். ஸோ மதியத்துல பசிக்கும், நைட்ல பசிக்கும், இல்லைன்னு சொன்னா அதிகாலையில மிட் நைட்ல இந்த மாதிரியான டைம்ல எல்லாமே வந்து பசிக்கும். ஸோ அந்த டைம்ல நீங்க இதுல சுடுதண்ணி போட்டு வச்சீங்கன்னு சொன்னா நைட்ல ஒரு டீ இல்லாட்டி பிளேன் டீ, காஃபி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து போட்டு குடிக்கக்கூடிய மாதிரியுமே இருக்கும். இது எல்லாமே வந்து 24 மணி நேரத்துக்கு வந்து சூடு வந்து தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து 100 மில்லி 1000 மில்லி லிட்டர் வந்து இந்த பிளாஸ்க்ல வந்து நாங்க ஊத்தலாம். கோல்டும் வச்சிருக்கலாம், அதே மாதிரி ஹாட்டும் வச்சிருக்கலாம்னு சொல்லி இதுல வந்து போட்டிருக்காங்க. இப்ப நான் காட்டுற பாக்ஸுக்குள்ள வந்து இந்த பிங்க் கலர்ல இருக்கிற இது பிளாஸ்க் தான் வந்து இதுக்குள்ள வந்திருக்கு. உங்களுக்கு வேற கலர் பிடிச்சா நீங்க வேற கலருமே வாங்கலாம்.
ஸோ 6 மாசத்துக்கு பிறகு இல்லைன்னு சொன்னா ஒரு வயசுக்கு பிறகு பிள்ளைய வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போயிடுங்க. பிள்ளை வந்து பசியில இருக்கும், பிள்ளைக்கு பால் இருக்காது. ஸோ நீங்க காலையில போகும்போது இதுல பம்ப் பண்ணி நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னா ஃபீடிங் பாட்டில வந்து போட்டு வச்சுட்டு போகக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இந்த இது கிட் வந்து இப்படிதான் இருக்கும். இதுல வந்து சூப்பி போத்தல் இருக்கும், இதுல இது இருக்கும். இதுல இருக்கிற இதுல வந்து பம்ப் பண்ணி எடுத்தோம்னு சொன்னா மில்க் வந்து ஈஸியா வந்துடும் வெளியில. ஸோ அந்த மில்கை வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா பிள்ளை வந்து அன்னைக்கு ஃபுல்லா குடிக்கக்கூடிய மாதிரி தான் வந்து இது இருக்கு. ஸோ வேலைக்கு போற அம்மாக்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2300 ரூபா. மெனுவல் பிரெஸ்ட் பம்ப்னு சொல்லி இதுல பேர் வந்து கம்ஃபர்டபுள் அண்ட் குயிக்கர் பம்பிங், அதாவது ஈஸியாகவும் சௌகரியமா வந்து இது இருக்கும்னு சொல்லி இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா இங்கால வந்து கிட்ஸுக்கு தேவையான இந்த ரக், இதுக்குள்ள வந்து நீங்க கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 4 கபர்ட்ஸ் இருக்கு. 4லயுமே வந்து இதுல சாக்ஸ் வச்சுக்கலாம், இதுல நாப்கின்ஸ், இதுல வந்து ட்ரெஸ்ஸஸ், அதாவது குட்டி குட்டி ஃப்ராக் அந்த மாதிரியான விஷயங்கள், கீழே வந்து அக்சசரிஸ் குட்டிஸ் அந்த மாதிரியான விஷயங்களையுமே வந்து இதுல வந்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு. திரும்பவும் சொல்றேன், நீங்க இந்த கடைக்கு வாரீங்கன்னா சிங்கிள் பீசஸாகவும் வாங்கி கொள்ளலாம் ஒவ்வொரு விஷயங்களையும். இல்ல நீங்க வந்து பேக்கேஜா வாங்க போறீங்கன்னு சொன்னா, அதாவது பிரெக்னன்சி பேக்கேஜ்னு சொல்லி இங்க இருக்கு. 14,200 ரூபா, 15,000 ரூபா, 16,000 ரூபா, இந்த 3 பேக்கேஜ் வந்துருக்கு. இது மூன்றுலையுமே ஒவ்வொரு விலை மதிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பொருட்கள் வந்து உள்ளடங்கி இருக்கு.
இந்த கடையின் ஓனரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அவருக்கு வந்து இந்த ஃபீல்டுல வந்து 5 வருட காலம் வந்து இருக்கு, ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு. அதனால அவர் வந்து மெடிக்கல் சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சதாலதான் இங்க வச்சிருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து 100% பெஸ்ட் குவாலிட்டியில வச்சிருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் நீங்க வந்து இந்த பேக்கேஜ் எல்லாமே வாங்க போறீங்கன்னு சொன்னா அது எல்லாமே தரமானதாக தான் வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. அதுவும் ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் 15,000 15,000 6,000ன்றதுக்குள்ள வாங்குறதெல்லாம் இப்ப வந்து ஈஸியான ஒரு விஷயமாக இல்லை. முதல் நாள் வந்து அது ஒரு சின்ன ப்ரைஸா இருந்தது, இப்போ வந்து அது பெரிய ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்ல வாங்க இயலுமா அப்படின்னு சொல்லி கேள்விக்குறியான ஒரு விஷயமா வந்திருக்கு. இந்த ப்ரைஸ்லயுமே வந்து கொடுக்குறாங்க. நீங்க வாங்கணும்னு நினைச்சா இங்கேயும் வாங்கலாம். இதே வெளி மாவட்டத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா இவங்க வந்து உங்களுடைய இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு பஸ்லயுமே வந்து அனுப்பி வச்சிருவாங்க. சரி, இன்றைக்கு வந்து இந்த இவ்வளவு விஷயங்களையும் இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இங்க இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்திருந்தோம். இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் டிரைவர் Maithily. நன்றி.